இந்த வீடியோவில் ஒரு குறும்படம் பார்க்க போகிறோம். ஜெஃப்ரி வந்து ஒரு கேடுகெட்ட செயலை வந்து பண்ணியிருக்கான். Soundharya வந்து தள்ளி உட்காடுறாங்க. இவன் வந்து தோள் மேலே கை போடுறான், அவங்க வந்து தள்ளி உட்காடுறாங்க. அப்படி இருந்தால் கூட எல்லாம் மீறி என்ன பண்ணுறான் இந்த சனியை முடிச்ச ஜெஃப்ரி வந்து ஒரு கேடுகெட்ட செயலை வந்து செஞ்சுட்டு இருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து ஆந்தூசியஸ்டிக் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எடுத்து போட்டிருக்காரு. இந்த மாதிரி Soundharya is unhappy with the backbiter Jeffrey touch அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஜெஃப்ரி வந்து Soundharya மேலே கை போடுறது வந்து Soundharyaவே அன்ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கையை தட்டி விட்டாலும் பொறுக்கி அகைன் ஷோல்டர் மேலே வந்து கை போடுறான் அப்படின்னு சொல்லி இவர் வந்து போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளும் அந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும் இல்லையா. அதனால் ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பாருங்கள், இந்த படத்தையெல்லாம் பாருங்கள். இந்த படத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஜெஃப்ரி என்ன பண்ணுறான்னா பக்கத்தில் அப்படியே ஒட்டி போய் உட்காந்து சவுண்டு மேலே கையை போடுறான். Soundharyaக்கு என்னென்னா ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அவங்க முகத்தை பாருங்கள். இவன் வந்து கை போடும்போது அவங்க முகத்தை பாருங்கள். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கையை வந்து இப்படி எடுத்து விட்றாங்க. இந்த படத்தை பாருங்கள், கையை வந்து எடுத்து விட்றாங்க. ஆனால் இந்த இவன் என்ன பண்ணுறான், திருப்பி வந்து Soundharyaட்ட எல்லாம் மீறி Soundharya ஃபுல் ஷோல்டரில் வந்து இப்படி கை போட்டு வந்து பண்ணுறா மக்களே. ஒரு இந்த எத்துன்சியாசி சொல்கிற மாதிரி ஒரு பொறுக்கித்தனமாக தான் நடந்துக்கிறான். ஒரு பெண்ணு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி இருந்து நீ இவன் பண்ணுறா அப்படின்னா இவனை பொறுக்கின்னு தானே சொல்லுவாங்க. அதாவது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா Soundharya கூட வந்து சுற்றிக்கிட்டு கடைசியில் வந்து Soundharya பற்றியே தப்பாக பேசி நாமினேஷன் பண்ணி நாமினேஷனில் ரொம்ப எச்சத்தனமாக வந்து பல விஷயங்களை வந்து சொல்லி நாமினேஷன் பண்ணி பேக் பைட் வந்து பண்ணால் இப்போது டச் பண்ணாத, டச் பண்ணால் அவங்க வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்பையும் வந்து பாருங்கள் டச் பண்ணிருக்கான். ம் கேவலமாக இருக்குது. இதே மாதிரி தான் வந்து ஜாக்லின்ட்டே வந்து எல்லாம் மீறான், Soundharyaட்ட எல்லாம் மீறான், அடுத்து பவித்ராட்டம் எல்லாம் மீறான். இவன் குணநலங்கள் எதுவுமே சரியில்லை மக்களே. ஒரு பொறுக்கி போல தான் என்ன பண்ணுறான் செயல்பட்டுருக்கான். அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அது அதை மீறி இவன் வந்து தோளில் கை போட்டு அதுக்கு மீறி தோளில் கை போடுறான்னா ரொம்ப அசிங்கம், அசிங்கத்தனமாக அவன் பண்ணிகிட்டு இருக்கான் மக்களே. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.